இப்போ அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாம் எல்லோரும் இந்தியர்கள் தானே, அந்த இந்தியர்களில் யார் யாருடைய சொத்தை நிர்வகித்தால் என்ன பிரச்சனை? ஒரு நான் Muslim அந்த ப்ராப்பர்ட்டியை தானே மேனேஜ் பண்றாரு. ரிலீஜியஸ் அஃபேர்ஸ், அதாவது மத நிர்வாகத்தை தான் நான் Muslim பண்ணக்கூடாது, ஆனா நில மேலாண்மையை நான் Muslim பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே நில மேலாண்மை மற்றும் நிதி மேலாண்மையின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து பணியிடங்களையும் இஸ்லாமியர்களையும் புத்திஸ்டுகளையும் அல்லது கிறிஸ்தவர்களையும் அல்லது இந்து சமுதாயத்தை சேராதவர்களையும் வைத்து போட்டால் இவர்கள் ஒத்துக்கொள்வார்களா அப்படின்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டி இருக்கிறது. இந்த கேள்வியை அவங்க ஒத்துக்கிட மாட்டாங்க. ஆனா முஸ்லீம்னு வரும் பொழுது அவங்க தன்னை இந்தியனா நிரூபிக்கணும், இந்துன்னு வரும் பொழுது அவன் இந்துவா இருந்தாலே அவன் இந்தியனா இருக்கிறான் அப்படின்ற பொருளை எடுத்துக்கிறாங்க. அப்படின்னா இந்த நாட்டை மிகப்பெரிய பிளவுவாத சக்திக்கு இரையாக்குவதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அதுல அவர் சொல்ற வார்த்தை முதல்ல பிளே பண்ண அந்த வரிகள் வந்து அதனாலதான் முக்கியமானது. அந்த நிலங்கள் கிடைத்தால், நான் இப்ப நீங்க கேட்டது வந்து கிரண் ரிஜிஜு பேசிய இந்தி உரையினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு சன்சாது தொலைக்காட்சியிலேயே ஒன்றிய அரசாங்கத்தால் வெளியிடப்படுகின்ற மொழிபெயர்ப்பு அபிஷியல் ரெக்கார்டு. அதுல என்ன சொல்றாங்க, இந்த நிலம் கிடைத்தால் Muslim மட்டுமல்ல இந்த மொத்த நாடே வளர்ச்சி அடையும். அது மட்டுமல்ல, ஒரே ஆண்டில் இதனுடைய வருமானத்தை எப்படி பெருக்கி காட்டுகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. நன்றாக யோசித்து பாருங்கள். இதே போலத்தான் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி, அதாவது காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்டதை ரத்து செய்யப்பட்ட பொழுது காஷ்மீரை திறந்து விட்டால் நாடு எப்படி சொர்க்கலோகமாக மாறுகிறது பாருங்கள். அத்தனை பேரும் அங்கு போய் வீடு வாங்க போகிறார்கள், நிலம் வாங்க போகிறார்கள், இந்தியா இந்தியா பயனடைய போகிறதுன்னு சொன்னாங்க. யாரு வந்தான்னா ஈமார் அப்படின்னு சொல்லக்கூடிய துபாயில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அங்க வந்து பூமி பூஜை போட்டுச்சு. அந்த பூமி பூஜையில அந்த மாகாணத்தினுடைய கவர்னர் உள்ள உட்கார்ந்து அந்த பூமி பூஜையில கலந்துகிட்டாரு. இதுதான் அங்கு நடந்தது. யாரோ ஒரு முதலாளிக்கு தாடை வார்ப்பதற்காகத்தான் அரசு கையகப்படுத்துகிறதுன்னு சொல்றாங்க. எங்கெல்லாம்